மொத்த மனித வாழ்க்கையின் சாரம் நம் உயிரின் உயிர்ப்பின் நோக்கம். சதாசிவத்துவத்தை அடைதல். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். உயிரின் உயிர்ப்பின் நோக்கம், ஏன் உங்கள் உயிர் உயிர்த்திருக்கிறது? இந்த நோக்கமே இறைநிலையை அடைதல். ஞான நிலை, யோக நிலை, சித்த நிலை, இறைநிலை, சதாசிவத்துவம், ஆன்ம ஞானமடைதல், கடவுளை உணர்தல், தன்னை உணர்தல், ஆன்மாவை உணர்தல், இந்த மாதிரி பலாயிரம் வார்த்தையை உபயோகம் பண்ணால் அது ஒரு சத்தியம்தான். இந்த பல ஆயிரக்கணக்கான வார்த்தை வழியா சொல்லப்படுது. உருண்டையா இருந்தா இட்லி, பரவலா இருந்தா தோசை. வார்த்தைகள் வேறு வேறு, ஆனால் இறுதியின் சத்தியம் ஒன்று. இறைநிலை அடைதல், ஞானமடைதல், சித்த நிலை அடைதல், யோக நிலை அடைதல், ஞான நிலை அடைதல், ஆன்ம ஞானம் அடைதல், தன்னை உணருதல், எல்லா வார்த்தைகளின் பொருளும் சதாசிவத்துவத்தை, சதாசிவ நிலையை அடைதல்.